அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thelivin Vazhi. இது உங்கள் வாழ்க்கையை நீங்கள் மாற்றிக்கொள்ள உதவும் சேனல். இன்றைய தலைப்பு, ஒரு நேயர் கேட்டிருக்காங்க, சில பேர் பிரார்த்தனை செய்யும்போது கடவுளே எனக்கு எதுவும் தெரியாது, எல்லாம் நீயே பார்த்துக்க அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறாங்களே, அப்படி பிரார்த்தனை பண்ணுறது உண்மையிலேயே சரியா? இன்னும் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு, என்னென்னா, கடவுளே எனக்கு உன்னை மட்டும்தான் தெரியும், உனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறது சரியா அப்படின்னு கேட்குறாங்க. அதாவதுங்க, நீங்கள் எதை பூர்ணமாக நம்புகிறீங்களோ அந்த நம்பிக்கையை இந்த பூமிங்கிற ஒரு கண்ணாடி மேடை பிரதிபலிக்கும். அப்போது உங்களோட நம்பிக்கைகள் தான் உங்களை தீர்மானிக்கிறது, உங்களோட பர்சனாலிட்டி தீர்மானிக்குதுங்கிறபோது நீங்கள் அந்த எதை நீங்கள் உண்மை நம்புகிறீங்களோ அதை நீங்கள் பரிசோதித்து பார்ப்பது சரி. இப்போது எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு உன்னை மட்டும்தான் தெரியும் அப்படிங்கிறது வந்து உண்மை அல்ல. அப்போ எதுவுமே தெரியாமல் தான் இந்த உலகத்தில் மனிதன் அவ்வளவு பிரமாதமான படைப்புகளை படைச்சிருக்கானா? அஃப்கோர்ஸ் மனிதன் என்பவன் வந்து மாயைக்குட்பட்டவன், நல்லவைகளையும் படைச்சிருக்கிறான், தீமைகளையும் படைச்சிருக்கிறான்றது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் படைக்கும் திறனில் அவன் இருக்கான் தானே, எத்தனையோ பிரமாதமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்கான் தானே. எதுவுமே தெரியாது அப்படிங்கிறது உண்மையா? இதை வந்து எதனால் சொல்ல சொல்கிறாங்க பெரியவர்கள், எனக்கு எதுவுமே தெரியாதுன்னா அதுதான் பணிவு. கடவுள்கிட்ட நம்ம பணியணும், கடவுள் தான் அனைத்தும் அறிந்தவர், நாமெல்லாம் ரொம்ப சாமானியர்கள் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இது பணிவும்பாங்க. இது வந்து என்னென்னா லேக் ஆஃப் செல்ஃப் கான்ஃபிடென்ஸில் கூட போய் முடியும். எனக்கு எதுவும் தெரியாது, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு நீங்கள் மந்திரம் போல் ஜபிக்கிறீங்க கடவுள் முன்னாலேன்னா, அவர் நிபந்தனையற்ற அன்பு. நீங்கள் எதை உங்களுக்கு சரிங்கிறீங்களோ அது சரின்றுவார் அவர், அவ்வளவுதான். அவர் வந்து எதையுமே உங்கள்கிட்ட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதில்ல. அவர் நிபந்தனைகள் அற்ற அன்பு. நீ எதை நீ யாருன்னு உன்னை நீ நம்புறையோ அதுதான் நீ. கடவுளுடைய விருப்பம் என்பது கூட நீங்கள் எதுவும் தெரியாதவனாக இருந்து அவரை மட்டுமே தெரிந்தவனாக இருக்கணுன்ற விருப்பமும் அவர் கிடையாது. அது அது அவர் ஒரு படைப்பாளி. படைப்பாளிக்கு வந்து கிரியேட்டிவிட்டி ஜாஸ்தி இருக்கும். அப்படின்னா எல்லா படைப்புகளையும் அவனுக்கு எதுவுமே தெரியாமல் இருந்து என்ன தன்னை மட்டும் தெரிஞ்சுக்கிற மாதிரி படைச்சார்னா அவர் என்ன பண்ணுவார்? அந்த படைக்கப்பட்ட மக்கள்லாம் வந்து பூஜை பண்ணி மணியாட்டி கடவுளே காப்பாற்று முக்தி கொடு அப்படின்னு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. மணியை அபிஷேகம் பண்ணுவாங்க. அதில் திருப்தி அடைஞ்சு அப்பாடா இப்போ தான் எனக்கு திருப்தி, அடிங்கடா அபிஷேகம் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்கிறது தான் கடவுளுடைய நோக்கமாக. நீங்கள் எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொள்ளும் திறனும் ஆற்றலும் உங்களுக்குள் உண்டு. You will know what you need to know. You are capable of knowing what you need to know. உங்களால் எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ, தெரிந்து கொள்ள தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமோ அதை தெரிந்து கொள்ளும் ஆற்றல் உங்களிடமே உண்டு. ஏன்னா நீங்களே இறை அம்சம்தான். கடவுள்கிட்ட போய் எனக்கு எதுவுமே தெரியாது, உன்னை மட்டும்தான் தெரியும் அப்படின்றது முரண்பாடு. அப்போது எனக்கு எதுவுமே தெரியாதுங்கும்போது it will prevent you. உங்கள் நீங்கள் எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொள்ளும் ஆற்றல் இல்லை இல்லை இல்லைன்னு உங்களுக்குள்ளேயே சொல்லிட்டு இருக்கிறது வந்து அது உங்களுக்கு ஞான விருத்தியை தராது.
அதில் இன்னொன்று முரண்பாடு பாருங்கள், எனக்கு எதுவும் தெரியாது உன்னை மட்டும்தான் தெரியுங்கும் போது அவரையே தெரிஞ்சிட்ட உனக்கு மற்றதில் தெரிஞ்சுக்கிறதுல என்ன பிரச்சனை? அப்போ எனக்கு எதுவுமே தெரியாது எதுவுமே தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா, உன்னை மட்டும்தான் தெரியும்னு சொன்னீங்கன்னா, நீங்கள் எதை சொல்கிறீங்கன்னா கடவுளை பற்றி உங்களோட யூகங்கள் இருக்குது பார்த்தியா, உங்கள் அம்மா அப்பா மற்றவங்க சொந்தக்காரங்களாம் சொல்லிக் கொடுத்தது, அந்த நம்பிக்கைகளைத்தான் நீங்கள் எனக்கு உன்னை மட்டும்தான் தெரியும் அப்படின்னா, நான் ஒரு கடவுளை வந்து மனசில் வச்சுருக்கிறேன், அந்த கடவுள் தான் உண்மையான கடவுள், அவருக்கு தான் எல்லாம் தெரியும், அவர் தான் என்னை காப்பாற்றுவார் நம்புகிறேன், அதுதான் வந்து உங்களுக்கு கடவுளை பற்றி தெரிந்து கொண்ட விஷயம். எனக்கு உன்னை மட்டும்தான் தெரியும்னு சொல்கிறது வந்து அதுதான். அது வந்து நீங்கள் பூமிக்கு ஒரு ஆன்மாவாக இங்கே மனுஷனாக வாழ்ந்துட்டுருக்கீங்கன்னு சொன்னால், you are here to dis rediscover yourself. உங்களை நீங்கள் யார் என்று கண்டுபிடிக்கும் முயற்சியில் இருக்கின்றீர்கள். அப்போது நான் யாருன்னு தேடணும் அப்படின்னு சொன்னால் எதன் வழியாக தேட முடியும்னா, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு எது ஆர்வம் தருதோ, உற்சாகம் தருதோ, அதற்கு நீங்கள் செயல் வடிவம் கொடுத்தவாறு இருந்தீங்கன்னா, நீங்கள் எதை இந்த பூமியில் இந்த வாழ்க்கையில் தெரிஞ்சுக்கணுமோ அதை நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அதற்கு வழிகாட்டுதல் இறைவனிடமிருந்து வரும். இன்ஃபேக்ட் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை, உங்கள் ஆர்வம் உற்சாகம் தரக்கூடிய விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னாலே இறை வழிகாட்டுதல் என்பது அது ஒரு பேக்கேஜ் மாதிரி, கிட்டு மாதிரி, அது ஆட்டோமேட்டிக்காக வரும் உங்களுக்கு. அப்போ தான் இறை ஆசீர்வாதம் என்பதை நீங்கள் உணர்ந்த மனிதராகவே இருப்பீங்க. எவ்வளவு தடை வந்தாலும் சக்ஸஸ் கிடைக்கும். இல்லைன்னா தடையில்லாத பாதை, மொத்தத்தில் உங்களுக்கு சக்ஸஸ் அப்படின்றது கிடைக்கும் நீங்கள் நீங்களாக இருக்கும்போது. அப்போது கடவுளே, நான் எதை எனக்கு தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொள்வதற்கு என்னை வழி நடத்துவாயாக அப்படின்னு நீங்கள் கேளுங்க. You are here to experience your true self. புரியுதுங்களா? அதனால் வந்து அது பணிவுன்னு நினச்சிட்டு வந்து உங்களை நீங்கள் தாழ்த்தி கொள்வது வந்து அவ்வளோ பெரிய ஒரு ஆரோக்கியமான ஆன்மீகம் நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன். உங்களுக்கு கடவுள் அளவுக்கு தெரியணுங்கிற அவசியம் இல்லை. இன்ஃபேக்ட் உங்களுடைய உச்சஸ்தாயல் எதுனா கடவுள். நீங்கள் தான் அந்த கடவுள், கடவுளினுடைய ஒரு அம்சம். ஒன்று தான் இங்கே அனைத்து படைப்புகளாகவும் இருக்குது. அந்த அனைத்து படைப்புகளும் அந்த ஒரே மூலப்பொருளால் ஆனது. அப்படிங்கும்போது நீங்கள் நான் தான் அது அப்படின்றத மறைச்சு நான் மனிதன் அப்படின்ற ஒரு விளையாட்டு விளையாண்டுட்டு இருக்கிறீங்க. அப்படிங்கும்போது இங்கே உங்களையும் கடவுளையும் பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாது. இறைவன் நான் இறையம்சம்னு மறந்த நிலையில் இப்போ நீங்கள் இருக்கிறீங்க. அப்போது அதை உணர்ந்த நிலைக்கு மாறணும்னு சொன்னால் நான் சொல்லும் அந்த உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ, எது ஆர்வம் உற்சாகம் தருதோ அதன் வழி போங்க, நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். சரிங்களா? அதனால் பிரார்த்தனை என்பது வந்து என்னென்னா, உங்களுக்குள்ளே ஏதோ ஒரு வகையில் வந்து அவநம்பிக்கை ஏற்படுத்துறதாகவோ இல்லை வந்து உங்களை நீங்கள் தாழ்த்தி கொள்வதை போலவாகவோ நீங்கள் தாழ்த்த வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் தனித்துவமானவர். கடவுளிடம் அன்பாக இருங்கள், தனித்துவமாக இருங்க, பி கான்ஃபிடென்ட். அதுக்காக வந்து நானே பண்ணி முடிச்சிருவேன், உன் உதவி தேவை அப்படியெல்லாம் நான் சொல்ல வரல. உங்களால் எதை செய்ய முடியுமோ அதை செய்வதில் உறுதியாக இருங்கள். அது பாடங்கள் கற்றுக் கொடுக்கும், நீங்கள் இம்ப்ரூவ் ஆகிக்குவீங்க. அப்படி you have to keep on growing and expanding yourself. சரிங்களா? அந்த பிரார்த்திக்கும் முறை அப்படிங்கிறத வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொள்வதற்கு என் ஆர்வம் உற்சாகம்தான் வழி. அதில் நான் சென்று கொண்டிருக்கும் போதே நான் எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொள்வேன். இறை ஆசிர்வாதமும் பின்தொடரும். இறை ஆசிர்வாதம் ஏற்கனவே இருக்கு இருக்குன்றதை புரிஞ்சுக்குவேன். புரியுதுங்களா? அதனால் கடவுளிடம் இப்படியெல்லாம் பேசித்தான் அவருடைய அனுகிரகங்களை வாங்க வேண்டும் அப்படின்னு நான் யாராவது சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா இல்லை.
உங்களுக்கு வந்து அனைத்தும் அறிந்தவன் நான் சொன்னீங்கன்னா கூட கடவுள் அமைதியாக தான் இருப்பார். ஆமாம், ஒரு ஒரு உயரத்தில் நீ அனைத்தும் அறிந்தவன் தான் தான் சொல்லுவார். அதுக்காக வந்து நீங்கள் அனைத்தும் அறிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. அது உங்களோட வேலை அல்ல. நீங்கள் எதை தெரிந்து கொள்ள வேண்டுமோ அதை தெரிந்து கொண்டாலே போதும். அதுதான் ஞானம். So be always confident. அதாவது உங்களோட பிரார்த்தனை என்பது வந்து ஒரு வளமை மிகுந்ததாகவும் ஒரு நேர்மறையாகவும் உங்களுடைய முழுமையை நோக்கி நீங்கள் செல்வதற்குண்டான ஒரு விஷயத்தில் தான் உங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கணும். உங்களோட பிரார்த்திக்கும் முறை என்பது கூட, சரிங்களா? எனக்கு எதுவுமே தெரியாது, ஒன்றும் தெரியாது, எல்லாமே உங்கள் கையில் விட்டேன், நீ தான் என்னை பார்த்துக்கணும் அப்படின்லாம் இல்லாமல் உங்களுடைய வேலை நீங்கள் பாருங்கள். உங்களுடைய இறை வழிகாட்டுதல் என்பது அதன் வேலை பார்க்கும். Don't self depreciate yourself. Be confident about yourself, be clear about yourself and keep on seeking yourself, your true self. உங்களுடைய பொன்னான நேரத்துக்கு என்னுடைய மிக்க மகிழ்ச்சி. Thank you very much for your time.